கார்கில் போரை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்பாக இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான சிம்லா மற்றும் லாகூர் ஒப்பந்தத்தை பற்றி நாம் பார்க்க வேண்டியது இங்கு அவசியமாகிறது. 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரில் பாகிஸ்தான் தோல்வியடைந்தது. பாகிஸ்தான் தோல்விக்கு பின் வங்காளதேசம் ஒரு தனி நாடாக மாறியது. இப்போரில் ஈடுபட்ட பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் 90,000 பேரை இந்திய இராணுவம் பிணைய கைதியாக பிடித்து வைத்திருந்தது. இந்தியாவுடனான சிம்லா உடன்படிக்கையில் பாகிஸ்தான் கையெழுத்திட்ட பின் இரு நாடுகளும் தனது கட்டுப்பாட்டு எல்லையை தாண்டி இராணுவ மோதல்களில் ஈடுபடக்கூடாது என்ற ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி பிணைய கைதியாக பிடிக்கப்பட்ட 90,000 பேரை இந்திய இராணுவம் விடுவித்தது. அதன் பின் மீண்டும் இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி மற்றும் நல்லுறவை ஏற்படுத்தும் நோக்கமாக கொண்டு கடந்த 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி அன்று லாகூர் உச்சி மாநாட்டில் அப்போதைய இந்திய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இந்த பிரகடனம் இந்தியா பாகிஸ்தானின் உறவில் ஒரு மைல் கல்லாக கருதப்பட்டது. இரு நாடுகளாலும் கையெழுத்திடப்பட்ட இரண்டாம் அணுசக்தி கட்டுப்பாட்டு ஒப்பந்தம் இதுவாகும். லாகூர் ஒப்பந்தம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடாளுமன்றங்களால் விரைவில் அங்கீகரிக்கப்பட்டு அதே ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. அதே சமயம் முதல் காஷ்மீர் போருக்கு பின் கார்கில் நகரம் இந்திய மாநிலமான ஜம்மு காஷ்மீரின் லடாக் பகுதியுடன் இணைக்கப்பட்டிருந்தது. ஜம்மு காஷ்மீர் நிலம் தொடர்பாக இந்தியாவும் பாகிஸ்தானும் தொடர்ந்து மோதல் போக்காகவே இருந்து வந்தது. இருப்பினும் அமைதியை நிலைநாட்ட லாகூர் ஒப்பந்தம் இருக்கும் என இந்தியா நம்பியது. ஆகவேதான் லாகூர் ஒப்பந்தத்தை இந்தியா ஏற்றுக்கொண்டது. ஆனால் பாகிஸ்தானுக்கு ஜம்மு காஷ்மீர் நிலத்தை கைப்பற்றுவதிலே குறிக்கோளாக இருந்தது. அதன் அடிப்படையில் அன்றைய பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் மிகவும் ரகசியமாக தனது இராணுவத்தின் மூலம் இந்திய பகுதிகளை கைப்பற்ற உத்தரவை பிறப்பித்தார். இவர்கள் அனைவரும் தீவிரவாதிகள் என்னும் போர்வையில் இந்தியாவிற்குள் நுழைய வேண்டும், மாறாக பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் என இந்திய இராணுவத்திற்கு தெரியக்கூடாது என்பதில் அவர் கவனமாக இருந்தார். இச்சதிக்கு மூளையாக அப்போதைய பாகிஸ்தானின் முன்னாள் இராணுவ தளபதி பர்வேஸ் முஷராப் தலைமை தாங்கினார்.
ஸ்ரீநகரிலிருந்து சுமார் 205 கிலோமீட்டர் தொலைவில் கார்கில் மாவட்டம் அமைந்துள்ளது. இமயமலைகளுக்கு அருகில் அமைந்துள்ளதால் மிதமான வானிலை கொண்டதாக கார்கில் விளங்குகிறது. கோடை காலங்கள் குளுமையாகவும் குளிர்காலங்கள் நீண்டதாகவும் மிகவும் குறைந்த வெப்பநிலை, அதாவது -48 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். ஸ்ரீநகரையும் லேவையும் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையான NH1D Kargil வழியாக செல்கிறது. ஊடுருவல் நடந்தது இந்த சாலைக்கு சிறிது தொலைவில் உள்ள முகடுகளில்தான். இப்பகுதி இராணுவ கண்காணிப்பு தளம் தரைமட்டத்திலிருந்து சுமார் 5000 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. மலை முகடுகளின் உச்சியில் தற்காப்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டதால் அது கோட்டையை போன்று பாதுகாப்பை தரும். உயரத்தில் இருக்கும் இராணுவத்தை எதிர்த்து போரிடும் படையினருக்கு பன்மடங்கு அதிக பலம் தேவைப்படும் என்பதை தவிர நடுங்க வைக்கும் குளிரையும் அப்படையினர் தாக்கு பிடித்தாக வேண்டும். இதனால் இந்தியா தோல்வியடையும் என பாகிஸ்தான் நம்பியது. பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்கார்டு என்னும் நகரம் கார்கிலில் இருந்து 173 கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. அந்நகரம் பாகிஸ்தான் படையினருக்கு தாக்குதலின் போது தேவையான ஆயுதங்கள் மற்றும் பிற தளவாடங்களை விநியோகிக்க கூடியதாக அமைந்தது. பாகிஸ்தானின் திட்டம் சரியாக உள்ளது. இனி திட்டமிட்டபடி வீரர்களை இந்தியாவிற்குள் அனுப்ப முடிவு செய்தது பாகிஸ்தான். அதன்படி பாகிஸ்தானிய ஆயுத படையின் சில பிரிவுகள் ரகசியமாக இந்திய கட்டுப்பாட்டு கோட்டின் LOC எனும் இந்திய பகுதிக்கு பாகிஸ்தானிய துருப்புகளும் துணை இராணுவ படையும் அனுப்பப்பட்டன. அவற்றுள் சில முஜாஹிதீன்களின் போர்வையில் அனுப்பப்பட்டன. இந்த ஊடுருவல் காஷ்மீர் மற்றும் லடாக் இடையேயான தொடர்பை துண்டித்து இந்திய படைகள் சியாச்சின் பனிப்பாறையிலிருந்து விலக வேண்டும் என்பதே பாகிஸ்தானிய ஊடுருவலின் நோக்கமாக இருந்தது. இதனால் பரந்த காஷ்மீர் சர்ச்சைக்கு தீர்வு காண பேச்சுவார்த்தை நடத்தும் சூழலுக்கு இந்தியா உள்ளாகிவிடும். பிராந்தியத்தில் காணப்படுகின்ற எந்த ஒரு பதற்றமும் காஷ்மீர் பிரச்சனையை உலக அளவிற்கு எடுத்துச் சென்றுவிடும் என்று பாகிஸ்தான் நம்பியது. அதன் காரணமாக விரைவான ஒரு தீர்மானத்தை பெறலாம் என்றும் அது நம்பியது. இந்திய அரசு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பதிலடி கொடுக்க விஜய் நடவடிக்கையை தொடங்கியது. எல்லையில் 2 லட்சம் இந்திய போர் வீரர்களை குவிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் கார்கில் நகரம் கரடு முரடான மலைப்பகுதிகளுக்கு இடையில் அமைந்துள்ளதால் பெரிய படைகள் அங்கு செல்ல முடியாமல் போனது.
இந்த இராணுவ நடவடிக்கையில் கார்கில் டிரஸ் பகுதியில் ஈடுபட்டிருந்த இந்திய வீரர்களின் மொத்த எண்ணிக்கை சுமார் 30,000 ஆகும். அதே சமயம் போரின் உச்சநிலையில் பாகிஸ்தான் படையைச் சேர்ந்த 5000 வீரர்கள் தாக்குதலில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இந்திய படையில் 527 வீரர்கள் நாட்டிற்காக வீர மரணம் அடைந்தனர். இதில் கர்நாடகத்தைச் சேர்ந்த 13 வீரர்களும் அடங்குவர். அதே போல பாகிஸ்தான் தரப்பில் 400 முதல் 4000 வரையிலான வீரர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கார்கில் போரில் வீர மரணம் அடைந்த கேப்டன் விக்ரம் பத்ராவுக்கு பரம்வீர் சக்ரா விருது வழங்கப்பட்டது. போருக்கு பின் பாகிஸ்தான் இராணுவ தளபதி பர்வேஸ் முஷராப்புக்கும் அன்றைய பிரதமர் நவாப் ஷெரீப்புக்கும் இடையே கருத்து மோதல்கள் இருந்தன. அப்போதைய பாகிஸ்தான் பிரதமர் நவாப் ஷெரீப் தனக்கு தாக்குதல் திட்டம் குறித்து எந்தவித தகவல்களும் தெரியாது என்றும், இந்திய பிரதமராக விளங்கிய அடல் பிகாரி வாஜ்பாய் தொலைபேசியில் அழைத்து எல்லை விவகாரம் குறித்து பேசிய பின்னர் தான் தனக்கு தாக்குதல் பற்றி தெரியும் என்று கூறினார். மேலும் ஷெரீப் கூறுகையில், இத்தாக்குதலின் முழு காரணம் பாகிஸ்தான் இராணுவ தளபதியாக விளங்கிய பர்வேஸ் முஷராப் தான், அவரது கூட்டாளிகளான சில தளபதிகள் தான் காரணம் என கூறினார். ஆனால் தாக்குதல் திட்டம் குறித்து நவாப் ஷெரீப்புக்கு வாஜ்பாய் பிப்ரவரி 20 அன்று லாகூர் வருவதற்கு 15 நாட்களுக்கு முன்னரே தெரிவிக்கப்பட்டது என்று பர்வேஸ் முஷராப் கூறுகிறார். ஒரு வழியாக எது எப்படி ஆனாலும் சரி, எதிரிகளுக்கு இந்தியா சவுக்கடி கொடுப்பதில் ஒருபோதும் தயங்கியதில்லை. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கார்கில் போர் வரலாற்றில் என்றும் பதிந்திருக்கும்.